யாதுமாகி நின்று எங்கும் நிறைந்து எடுத்த காரியம் யாவினும் வெற்றி தரும் இறைவன் திருவருளால் இவ்வையத்தாரெல்லாம் வாழிய வாழிய வாழியவே. நான் உங்கள் Perunthuraiyn Radhakrishnan. வணக்கம். நாம் சென்ற காணொலியில் வைணவ Azhvargal Acharyargal வரிசையில் ஆவணி மாதத்தில் திருநக்ஷத்திரம் உள்ள மகான்களுடைய வரலாற்று சுருக்கத்தை பார்த்தோம். இந்த Velga Bharatham சேனல் வழியாக இப்போது Purattasi மாதத்திலே திருநக்ஷத்திரம் அமைந்துள்ள வைணவ Azhvargal Acharyargal திருச்சரித்திரங்களை சுருக்கமாக காண்போம். வாருங்கள். Purattasi மாசத்துல Ponnadikkal Jeeyar, Koyil Gandhadai Appan, Koyil Gandhadai Annan, ஸ்ரீ வரதாச்சாரியார், இந்த 4 ஆச்சாரியார்களுடைய திவ்ய திருநட்சத்திரங்கள் அமையுது. அவங்களுடைய வாழ்க்கை சுருக்கத்தை ஒண்ணு ஒன்னா இந்த காணொலியில இப்ப பார்ப்போம். திருக்கோயில் விக்கிரகங்கள் மனுஷங்களோட பேசுறதும் அது மூலமா இறை கட்டளைகள் மனிதர்கள் மூலமா நிறைவேற்றப்படுறதும் சர்வசாதாரணமா நம்ம சமுதாயத்துல நடந்திருக்கிற விஷயங்கள். Purattasi மாசத்து புனர்பூச நட்சத்திரத்துல வானமாமலையில அவதரிச்சவர் Ponnadikkal Jeeyar. அவர் அப்ப தன்னோட குருவாவோட மணவாள மாமுனிகளுடைய கட்டளைப்படி காஞ்சி வரதராஜருக்கு கைங்கரியம் பண்ணி கொண்டிருந்தார். அவரை தனக்கு கைங்கரியம் பண்ண வர சொல்லணும்னு வானமாமலையில இருக்கக்கூடிய தெய்வ நாயக பெருமாள் Manavala Mamunigal மூலமா அவருக்கு கட்டளையிட்டார். பெருமானோட இந்த கட்டளைய Manavala Mamunigal தன்னோட சீடரான பொன்னடிக்கால் ஜீயருக்கு தெரிவிச்சு வானமாமலைக்கு வர சொல்றார். வானமாமலைக்கு காஞ்சிபுரத்திலிருந்து வர்ற வழியில முதல்ல ஸ்ரீரங்கத்துல பெரிய பெருமாள் முன்னால Azhvargal அருளி செஞ்ச அருளி செயல்களான 4000 திவ்ய பிரபந்தங்களையும் தினம் 100 பாசுரங்களா பெரிய பெருமாள் முன்னால சேவிச்சுட்டு வர சொல்லி கட்டளையிடுறார். தன்னோட குருவோட கட்டளையை ஏத்துக்கிட்டு பொன்னடிக்கால் ஜீயரும் பெரிய பெருமாள் முன்னால 4000 திவ்ய பிரபந்தங்களையும் தினமும் சேவிக்க ஆரம்பிக்கிறார். 4000 திவ்ய பிரபந்தங்கள்ல அணியார் பொழில் சூழ் அரங்கநகரப்பா துணியேன் நின் அருள் அல்லது எனக்கு மணியே மணி மாணிக்கமே மதுசூதா பணியாய் எனக்கு உய்யும் வகை பரஞ்சோதி அப்படிங்கிற பாசுரத்தை சேவிக்கும் போது பெரிய பெருமாள் தன் சன்னதியில இருந்த லக்ஷ்மி நாராயண பெருமாள்ங்கிற அரங்க நகரப்பனை பொன்னடிக்கால் ஜீயர் கையில கொடுத்து அதையும் எடுத்துக்கொண்டு போய் வானமாமலையில எழுந்தருளை பண்ணணும் அப்படின்னு அவருக்கு உத்தரவிடுறார்.
அதே வானமாமலை தெய்வநாயக பெருமாள் ஸ்ரீவரமங்கை நாச்சியாருங்கிற தன்னுடைய தேவியான மகாலட்சுமியினுடைய திருமேனி திருமலையில அப்ப இருந்ததை அங்க போய் வானமாமலைக்கு பொன்னடிக்கால் ஜீயரே எழுந்தருளை பண்ணி தன்னோட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு ஒரு அன்பு கட்டளையிடுறார். அதுபடி திருமலைக்கு இவர் எழுந்தருளி அங்க உள்ள ஜீயர்களோட பேசி அங்க இருந்த ஸ்ரீவரமங்கை நாச்சியாருங்கிற மகாலட்சுமி தேவியோட திருமேனியை கொண்டு வந்து வானமாமலை தெய்வநாயக பெருமாளோட சேர்த்து வச்சார். தன்னோட தேவி ஸ்ரீவரமங்கை தாயார திருமலையிலிருந்து வானமாமலைக்கு எழுந்தருளை பண்றதுக்காக வானமாமலை தெய்வநாயக பெருமாள் திருமலையில இருந்த ஜீயர்கள்ட்டையும் தோன்றி பேசியிருக்கிறார். இந்த பொன்னடிக்கால் ஜீயர் நவ திருப்பதிகளுக்கும் புண்ணிய கைங்கரியங்களை பண்ணியிருக்கார். மணவாள மாமுனிகளை சரணடைகிறதற்கு பல பேர் வந்தபோது அவர்களுக்கெல்லாம் புருஷாகார பூதராக இருந்து சிபாரிசு செஞ்சு வழியா அமைஞ்சிருக்கார். அப்பாச்சியார் அண்ணாவுக்கு சமாசிரயணம் பண்ணி வைக்கிறதுக்காக தன்னோட சங்கு சக்கரங்களை பொன்னடிக்கால் ஜீயர்கிட்ட மணவாள மாமுனிகள் கொடுத்து தன்னோட ஆசனத்துல அவரை ஏற்றி அமர்த்தி வச்சு அவருக்கு சமாசிரயணம் பண்ண வச்சார். ஒரு சிறந்த குருவானவர் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னா, தனக்கு அடுத்து அந்த குரு பரம்பரையே வளர்த்து கொண்டே போகணும், மற்றவர்களை குருஸ்தானத்துக்கு உயர்த்தணும். அதை மணவாள மாமுனிகள் பொன்னடிக்கால் ஜீயர் வழியா செய்து காட்டி அப்பாச்சியார் அண்ணாவுக்கு சமாசிரயணம் பண்ண வைக்கிறார். ஒரு தடவை ஸ்ரீரங்கத்துல இருந்த பொன்னடிக்கால் ஜீயரை காஞ்சிபுரத்துக்கு கைங்கரியத்துக்கு போக சொல்லி கட்டளையிடுறார் மணவாள மாமுனிகள். மணவாள மாமுனிகளை விட்டு தனியா பிரிஞ்சு போக தயக்கம் காட்டுறார் பொன்னடிக்கால் ஜீயர். அந்த தயக்கத்தை தவிர்க்கிறதுக்காக தன்னோட தீர்த்த சொம்புங்கிற ராமானுஜரை சிஷ்யர்கிட்ட கொடுத்து அதுல அர்ச்சா திருமேனிகள் ரெண்டு பண்ணிக்க சொல்லி அதுல ஒண்ணு தனக்கு ஆதரவாக அவரை வச்சுக்க சொல்லி வழி அனுப்பி வைக்கிறார் ஜீயர். பொன்னடிக்கால் ஜீயருக்குன்னு பிரத்யேகமா அஷ்ட திக் கஜங்களை நியமிக்கிறார் மணவாள மாமுனிகள். அஷ்ட திக் கஜங்கள் அப்படிங்கிறவங்க வைஷ்ணவ சம்பிரதாயங்களையும் தத்துவார்த்தங்களையும் 8 திக்குகளையும் பரவ செய்யற திருப்பணியை செய்ய வேண்டியவங்க, செய்யறவங்க. பாரத தேசம் முழுவதும் பல Thothadri மடங்கள் நிறுவ காரணமாக இருந்தவர் இந்த பொன்னடிக்கால் ஜீயர். பொன்னடிக்கால் ஜீயருக்கு இயற்பெயர் அழகிய வரதர். இவர்தான் மணவாள மாமுனிகளுக்கு முதல் சீடர். மாமுனிகளோட சிஷ்ய பரம்பரையில முதல்வராக இருந்து அந்த பரம்பரைக்கு கால்கோள் போட்டவராக இருக்கிறதுனால அவருக்கு பொன்னடிக்கால் ஜீயருங்கிற காரண பெயர் அமைஞ்சது. Vanamamalai Jeeyar, Thothadri ஜீயர்னு எல்லாமும் கூட இவருக்கு வேற பெயர்கள் உண்டு. பொன்னடிக்கால் ஜீயர் வடதேச யாத்திரைகள்லாம் போயிட்டு திரும்பி வர்ற வழியில திருமலையில சேவிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது மணவாள மாமுனிகள் பரமபதம் ஏகிறார். அவருக்கு பிறகு தன்னுடைய குருவான மணவாள மாமுனிகளையே தியானிச்சிருந்து பின்னால பொன்னடிக்கால் ஜீயரும் பரமபதம் ஏகிறார். இவர் பரமபதம் ஏகினதும் அதே வானமாமலையிலிருந்து தான். வானமாமலை ஜீயரா இருந்த இவர் தனக்கு பிறகு நியமிச்ச ஜீயர் தொடங்கி இன்றைய வரையில வானமாமலை மடத்தினுடைய ஜீயர் பரம்பரை தொடர்ந்து இந்த வைணவ சமய பணி ஆற்றி கொண்டு வருது. Vanamamalai Jeeyar திருவடிகளே சரணம். யதிராஜர் எம்பெருமானார் ஸ்ரீமத் ராமானுஜருடைய பாதுகையாகவே போற்றப்பட்டவர் தான் முதலியாண்டான். அந்த முதலியாண்டானுடைய பரம்பரையில வந்தவர் தான் தேவராஜ தோழப்பர் அப்படிங்கிற அடியார். அவருக்கு திருக்குமாரரா அவதரிச்சவர் கோயில் கந்தாடை அப்பன்னு பின்னால பேர் பெற்ற ஸ்ரீனிவாசன். அது அவருக்கு இயற்பெயர். அந்த ஸ்ரீனிவாசன்கிற கோவில் கந்தாடை அப்பனுக்கு மூத்தவர் Koyil Gandhadai Annan. அப்ப Manavala Mamunigal ஆழ்வார் திருநகரியிலிருந்து ஸ்ரீரங்கத்துக்கு எழுந்தருளி பெரிய பெருமாளுடைய திருவுள்ளப்படியே முன்னோர்களுடைய கிரந்தங்களை நூல்களை எல்லாம் தேடி எடுத்து ஏடுபடுத்தி கொண்டிருக்கிற திருப்பணியை செஞ்சுக்கிட்டு இருந்தார். மாமுனிகளோட பெருமைகளை அறிஞ்ச பலரும் மாமுனிகளை அடைஞ்சு அந்த நேரத்துல அவரை சரணடைஞ்சு அவருக்கு சிஷ்யர்களா ஆகுறாங்க. கோயில் கந்தாடை அண்ணனும் அவரை சேர்ந்தவங்களும் அவங்கெல்லாம் முதலியாண்டான் வம்சத்துல வந்தவங்க. அவங்க எல்லாருமே மணவாள மாமுனிகளை சரணடைஞ்சு அவருக்கு சிஷ்யர்களாகிறாங்க. அப்படி கோவில் கந்தாடை அண்ணன் அவரை சார்ந்தவர்கள்லாம் மணவாள மாமுனிகளுக்கு சீடர்களாகிற நேரத்துல தானும் ஒரு சிஷ்யராக ஆனவர் தான் கோவில் கந்தாடை அப்பன். அவரை பத்தி தான் இந்த காணொலியில இப்ப நம்ம பார்க்கிறோம். வரவர முனிவரிய கன கிருபா பாத்திரம் அப்படிங்கிற தனியன் வரிகளும், மணவாள மாமுனிகள் மலரடியோன் வாழியே அப்படிங்கிற வாழி திருநாம வரிகளும் இந்த கோயில் கந்தாடையப்பன் எப்பொழுதுமே சர்ம பர்வ நிஷ்டையிலேயே இருந்தவர். அதாவது ஆச்சாரியருக்கும் அடியார்களுக்கும் தொண்டு புரிகிறதிலேயே ஆழ்ந்து ஈடுபட்டிருந்தவர் அப்படிங்கிறத நமக்கு விளக்கும். தன்னோட அபிமான சிஷ்யர்கள் ரெண்டு பேர் மேலையும் தன் திருக்கர தாமரைகளை பிடிச்சு தன்னுடைய திருவடி தாமரைகளை மெல்ல பூமியில ஊனி மணவாள மாமுனிகள் எழுந்தருள்றதா எறும்பியப்பாங்கிற சிஷ்யர் தினசரியை அப்படிங்கிற தன்னுடைய நூல்ல குறிப்பிடுறார். அந்த தினசரியைக்கு வியாக்கியானம் செஞ்ச திருமழிசை அண்ணா அப்பங்காருங்கிறவர் மணவாள மாமுனிகள் தன் தாமரை திருக்கரங்களால பிடித்து கொண்டிருந்த அந்த ரெண்டு பேரும் கோயில் கந்தாடை அண்ணனும் கோயில் கந்தாடை அப்பனும் அப்படின்னு விளக்கியிருக்கார்.
இந்த கோயில் கந்தாடையப்பன் ஸ்ரீரங்கத்துல இருந்தாலும் ஸ்ரீரங்கத்தை சுத்தி இருக்கக்கூடிய பல இடங்களுக்கும் பயணம் பண்ணி பலரையும் திருத்தி வைணவ பணி கொள்ளுகிற பெரும் அரும் பணியை செஞ்சுட்டு வந்தவர். கோயில் கந்தாடையப்பனோட Thiru Nakshathram Purattasi மகம். அவர் அவதரிச்ச தலம் ஸ்ரீரங்கம். இவருக்கான தீர்த்த திருநாள் கார்த்திகை மாசத்து சுக்ல பஞ்சமியில அமையும். இவருக்கு குருநாதர் Manavala Mamunigal. இவர் வர வர முனி வைபவ விஜயம் அப்படிங்கிற பிரபந்தத்தை அருளியிருக்கார். தன்னோட குருநாதர் திருவடி தொழுது திருமாலை அடைகிற திருநெறியை திக்கெட்டும் பரப்பின இந்த கோயில் கந்தாடை அப்பனுடைய திருவடிகளை நாமும் பற்றி அந்த திருமாலை அடையணும். Purattasi மாச புரட்டாதி நட்சத்திரத்துல ஸ்ரீரங்கத்துல அவதரிச்சவர் Koyil Gandhadai Annan. இவருக்கும் குருநாதர் மணவாள மாமுனிகளே தான். ஸ்ரீ பராங்குச பஞ்சவிம்சதி, வரவர முனி அஷ்டகம், மாமுனிகள் கண்ணி நுண் சிறுத்தாம்பு இதெல்லாம் இவர் செய்த அருளிச்செயல் நூல்கள். முதலியாண்டான் வம்சத்துல தேவராஜ தோழப்பருக்கு திருமகனாரா அவதரிச்சவர் இந்த Koyil Gandhadai Annan. கோயில் கந்தாடை அப்பனுக்கு இவர் மூத்தவரா அமைஞ்சிருந்தார். இவரோட இயற்பெயர் வரத நாராயணர். மணவாள மாமுனிகளுடைய அஷ்டதிக் கஜங்கள்ல இவர் ஒருத்தர். வள்ளுவராஜேந்திரம்ங்கிற ஊர்ல இருந்து ஸ்ரீரங்கத்துக்கு வந்து ஸ்ரீரங்கத்துல இருந்த மடங்களுக்கும் திருமாளிகைகளுக்கும் காய்கறிகளை எல்லாம் வழங்கிக்கிட்டு வந்தவர் சிங்கரையருங்கிறவர். அவருக்கு மணவாள மாமுனிகளுடைய சிஷ்யராகணும் அப்படின்னு ஆசை. அந்த தடவை பெரிய ஜீயர் மடத்துக்கு ஸ்ரீரங்கத்துல காய்கறிகளை வழங்கினார் சிங்கரையர். ஜீயர் அந்த சிங்கரையரை பத்தியும் அவர் காய்கறிகளை வளர்த்து உருவாக்குற விதங்களை பத்தியும் தீர விசாரிச்சுட்டு அந்த காய்கறிகளை ஏத்துக்கிட்டார். திரும்பி தன்னோட ஊருக்கு போறதுக்கு முன்னால ஸ்ரீரங்கத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய பெரிய பெருமாளை போய் அவசியம் சேவிச்சுட்டு போகணும் அப்படின்னு அவருக்கு கட்டளையிடுறார். இப்படி பெரிய ஜீயர் மடத்துக்கு காய்கறிகள் வழங்கிட்டு இவர் பெரிய பெருமாளை சேவிக்க வர இந்த தகவலை அறிஞ்ச அர்ச்சகர் சீக்கிரமே இந்த சிங்கரையருக்கு ஆச்சாரிய சம்பந்தம் உண்டாக போகுதுன்னு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்றார். அவருக்கு தீர்த்தம், சடாரி, அபயகஸ்தம்லாம் சாதிச்சார். தான் போய் பெரிய பெருமாளை சேவிச்சுட்டு வந்த விஷயத்த திரும்பவும் திருமடத்துக்கு வந்து சிங்கரையர் தெரிவிச்சு அங்கேயும் பிரசாதம் தீர்த்தம் எல்லாம் வாங்கி அதை ஸ்வீகரிச்சுக்கிட்டார். அதுக்கப்புறம் ஊருக்கு போறார். இந்த பிரசாதங்களை ஸ்வீகரிச்சதுனால அவருடையக்கு ஆத்ம சுத்தி ஏற்படுது. பெரிய பெருமாள் சிங்கரையரோட கனவுல தரிசனம் கொடுத்து ஆதிசேஷனுடைய அவதாரம் தான் மணவாள மாமுனிகள்ங்கிறத அவருக்கு விளக்கி, தானும் அவரும் வேறு வேறு கிடையாது அப்படிங்கிறதையும் விவரிச்சு மணவாள மாமுனிகளுக்கு இந்த சிங்கரையர் சிஷ்யர் ஆகணும், அவரை குருவா ஏத்துக்கணும் அப்படின்னு அவருக்கு சொல்றார். இந்த விஷயங்களை எல்லாம் கோயில் கந்தாடை அண்ணனுக்கு சிங்கரையர் விவரிக்கிறார். அதே நேரத்துல பாஷ்யக்காரரான ராமானுஜர் கோயில் கந்தாடை அண்ணனுடைய கனவுல தோன்றி தானே தான் மணவாள மாமுனிகளாக அவதரிச்சிருக்கிறதாகவும், முதலியாண்டான் தான் சிங்கரையராக தோன்றியிருக்கிறதாகவும், அதனால கோயில் கந்தாடை அண்ணனும் சிங்கரையரும் மணவாள மாமுனிகளுக்கு சிஷ்யராகிற பாக்கியத்தை பெறணும் அப்படின்னு கட்டளையிடுறார். பாஷ்யக்காரரான ஸ்ரீ ராமானுஜரோட இந்த அருளாணையை கனவுல கேட்ட கோயில் கந்தாடை அண்ணன் தன் திருமேனி சம்பந்திகளோட சேர்ந்து போய் பொன்னடிக்கால் ஜீயரை முன்னிட்டுக்கிட்டு மணவாள மாமுனிகளை சரணடைஞ்சு எல்லாரும் அவருக்கு சிஷ்யராகிறாங்க. இந்த கோயில் கந்தாடை அண்ணன் அவதரிச்சது வாத்தூல குலத்துல, அது முதலியாண்டான் வம்சம், அதுவே ஒரு பெரிய திருமடம் திருமாளிகை. அப்படி இருக்கும்போது இன்னொரு குருவை நாடி அவர் ஏன் வரணும் அப்படிங்கிற விஷயத்த மணவாள மாமுனிகள் அவர்கிட்ட விசாரிக்கிறார். அது வரையில நடந்த சம்பவங்களை எல்லாம் மணவாள மாமுனிகளுக்கு கோயில் கந்தாடை அண்ணன் விவரிச்சு தான் அவருக்கு சீடராகிறது, தன்னை சேர்ந்தவங்கெல்லாம் அவருக்கு சீடராகிறதுங்கிறது பெரிய பெருமாளுடைய ஆக்ஞை அப்படிங்கிறத புரிய வைக்கிறார். அதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா மணவாள மாமுனிகள் 3 நாள் அவகாசம் கொடுத்து அதுக்கப்புறமா எல்லாரையும் வர சொல்லி அவங்க எல்லாருக்கும் சமாசிரயணம் பண்ணி வைக்கிறார், பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி வைக்கிறார். எம்பெருமான் பெரிய பெருமாள் இப்படி தன்னோட அர்ச்சா சமாதிங்கிற சயனக்கோலம் நீங்கி அடியார்கள் கனவுல எழுந்தருள்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வமான செயல். யாரோ கோடியில ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடியது. கோயில் கந்தாடை அண்ணனோட திருமேனி சம்பந்தி எறும்பியப்பாங்கிறவர், அவரும் கோயில் கந்தாடை அண்ணனுடைய புருஷகாரத்தோட மணவாள மாமுனிகளை குருநாதராக ஏற்று சிஷ்யராகிறார். கோயில் கந்தாடை அண்ணனுடைய திருமகனார் கந்தாடை நாயன், அவர் பெரிய திருமுடி அடைவு அப்படிங்கிற அற்புதமான கிரந்தத்தை செஞ்சவர். பிரதிவாதி பயங்கரம் அண்ணாவும் கோயில் கந்தாடை அண்ணனை முன்னிட்டு கொண்டு மணவாள மாமுனிகளை சரணடைஞ்சு சிஷ்யரானவர் தான். நம்மாழ்வாரோட திருவாய்மொழிக்கான வியாக்கியானங்களை கோயில் கந்தாடை அண்ணன் மூலமா பல பேருக்கும் உபதேசிக்க வச்சு அந்த உபதேச மொழிகளை செஞ்சதுனால அவருக்கு பகவத் சம்பந்தாச்சாரியார் அப்படிங்கிற ஒரு சிறப்பான பட்டத்தையும் Manavala Mamunigal அருள்றார். மணவாள மாமுனிகளே கோயில் கந்தாடை அண்ணனை பற்றி தன்னோட ஒரு பாசுரத்துல இப்படி புகழ்ந்து பேசுறார். எக்குணத்தோர் எக்குலத்தோர் எவ்வியல்போர் ஆயிடினும் அக்கணத்தே நம் இறைவர் ஆவரே, மிக்க புகழ் காரார் பொழில் Koyil Gandhadai Annan எனும் பேரானை அடைந்த பேர். அதாவது கோயில் கந்தாடை அப்பனை சரணடைகிறவங்க எந்த குலம் குணம் பண்பு இயல்பு உள்ளவங்களா இருந்தாலும் அவரை சரணடைஞ்ச கணத்திலேயே தனக்கும் தலைவர்களாயிடுறாங்க அப்படின்னு Manavala Mamunigal குறிப்பிடுறார். அந்த கோயில் கந்தாடை அண்ணனுடைய பெருமைகள் கீர்த்திகள் சொல்லி மாளாதவை. அதுல கொஞ்சம் கொஞ்சம் தான் நாம இந்த காணொலியில பார்த்திருக்கோம். அவருடைய திருவடிகளை சரணடைவோம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. ஸ்ரீமான் வேங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வரியோமே சந்நிதத்தாம் சதாகிருதி. தன்னை எதிர்த்து வாதாடுறவங்களுக்கு முன்னால தான் ஒரு கம்பீரமான சிங்கம். ஞான பக்தி வைராகிய செல்வங்களெல்லாம் நிரம்ப பெற்றவர் வேங்கடநாதன். அவர்தான் Sri Vedanthacharyar. இந்த வேதாந்தாச்சாரியார் அனந்தசூரி தோத்தாரம்பா அப்படிங்கிற திவ்ய தம்பதிகளுக்கு விஸ்வாமித்ர திருக்குலத்துல காஞ்சிபுரத்து பகுதியில் இருக்கக்கூடிய திரு தண்கா தூப்புல் திவ்ய தேச பகுதியை ஒட்டி Purattasi மாதத்தினுடைய திருவோண திருநட்சத்திரத்தன்னைக்கு, திருவேங்கடமுடையானுக்கும் அதுதான் நட்சத்திரம் அப்படின்னு பெரியவங்கள் நிர்ணயம். அதே திருவேங்கடமுடையானுடைய கண்டம் அப்படிங்கிற மணியினுடைய அம்சமாக அவதரிச்சவர். தன்னோட சங்கல்ப சூரியோதயம் அப்படிங்கிற ஒரு கிரந்தத்துல இந்த ஆச்சாரியாரே இந்த கருத்துக்களை எல்லாம் தெரிவிக்கிறார். இவருக்கு வேதாந்தாச்சாரியார் அப்படிங்கிற பட்டத்தை எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் ரங்கநாத பெருமாளும் கவிதார்க்கிக கேசரி சர்வ தந்திர சுதந்திரர் அப்படிங்கிற பட்டங்களை ரங்கநாயகி தாயாருமே அன்போடு அருளியிருக்காங்க. பிரம்ம தந்திர சுதந்திர ஜீயருங்கிறவர் இவருக்கு சிஷ்யர். இவருடைய சொந்த குமாரரான வரதாச்சாரியாரும் இவருக்கு சிஷ்யர் தான். கிடாம்பி அப்புள்ளாருக்கு இவர் மருமகனாக வாய்த்தவர். தன்னுடைய மாமா கிடாம்பி அப்புள்ளாரோட தன்னுடைய சிறு பிராயத்திலேயே நடாதூர் அம்மாளோட கதா காலக்ஷேபங்களுக்கெல்லாம் போய் கலந்துக்கிற பழக்கம் இவருக்கு இருந்தது. நடாதூர் அம்மாள் திருவாயால எதிர்காலத்துல சம்பிரதாய ஸ்ரீ வைஷ்ணவ Vichishtathvaitham விஷயங்களை எதிர்ப்புகளை மீறி பிரச்சாரம் பண்ணி இவர் பரப்பி வெற்றி பெறுவார் அப்படின்னு ஆசீர்வதிக்கப்பட்டவர். தமிழ் மொழி, சமஸ்கிருத மொழி, இது ரெண்டும் கலந்த மணிப்பிரவாள நடைமொழி, இது எல்லாத்துலேயுமே பல சிறந்த கிரந்தங்களை, அருள் நூல்களை எல்லாம் இவர் அருளி செஞ்சிருக்கார். கீதா பாஷ்ய வியாக்கியானம், சம்பிரதாய தத்துவ ஆய்வு, சங்கல்ப சூரியோதயம்ங்கிற நாடகம், தயா சதகம், பாதுகா சகசிரம், வேதாந்த தேசிகர் உந்தன் பாதுகையை புகழ்ந்து பாடியதல்லவா பாதுகா சகசிரம், கேட்டிருப்போமே பாடல் வரிகள், அந்த பாதுகா சகசிரம், ரகசிய திரயசாரம், இதெல்லாம் இவர் செஞ்ச எண்ணில்லாத நூல்கள்ல ஒரு சில. இவர் லோகாச்சாரிய பஞ்சாசத் அப்படிங்கிற ஒரு கிரந்தம் செஞ்சிருக்கார். பிள்ளை லோகாச்சாரியாருடைய புகழை பறக்க பேசுற நூல் அது. கர்நாடகத்துல மேல்கோட்டை திருநாராயணபுரத்துல இன்றைக்கும் இந்த பஞ்சாசத் சேவிக்கப்படுது. தத்துவத்ரயம் முமுட்சுப்படி வியாக்கியானங்கள் எல்லாம் மணவாள மாமுனிகளே இந்த வேதாந்தாச்சாரியாரோட வார்த்தைகளை எடுத்த ஆண்டு மேற்கோளா காட்டுறார். இந்த வேதாந்தாச்சாரியார் தன் காலத்துக்கு முன்னால வாழ்ந்த Acharyargal மேலையும் தன் சமகாலத்துல வாழ்ந்த Acharyargal மேலையும் ரொம்பவுமே அன்பும் மரியாதையும் உள்ளவராக இருந்திருக்கார். ஸ்ரீரங்கத்து நம்பெருமாள்கிட்ட, பெரிய பெருமாள்கிட்ட ஸ்ரீரங்கத்தோட நலத்தை விரும்பக்கூடிய அடியார்களுடைய பாத கமலங்கள்ல என்றைக்குமே தான் இருக்கணும், சேர்ந்திருக்கணும் அப்படின்னு அவர் பிரார்த்தனை வைக்கிறார். பகவத் ஸ்ரீராமானுஜருடைய சம்பந்தம் ஏற்பட்ட யாருக்கும் மோட்சம் உறுதிங்கிறது வேதாந்தாச்சாரியாருடைய கொள்கை. அதனால பகவத் ராமானுஜாச்சாரியார்கிட்ட வேற எந்த வேண்டுதலையுமே அவர் வைக்காம தன்மேல அவருடைய கருணையை பொழியணும் அப்படின்னு மட்டும்தான் பிரார்த்தனை வைக்கிறார். 1967 குவாலியர் சாமிகள் ஒரு நூல் வெளியிடுறார். A critical appreciation of Sri Vedanta Desika அப்படிங்கிற நூல்ல இவருடைய பெருமைகளை நிறைய விவரிச்சிருக்கார். புனித கங்கைக்கு தீர்த்த யாத்திரை போய் திருவேங்கடம், திருமலை, காஞ்சிபுரம் எல்லாம் சேவிச்சு ஸ்ரீமுஷ்ணம், திருவகீந்திரபுரம் எல்லாத்துலேயும் வந்து திவ்ய தேசங்கள்ல எம்பெருமானை சேவிச்சு பிறகு ஸ்ரீரங்கத்துக்கு வந்து தொடர்ந்து வைணவ அரும்பணிகள் பண்ணி தன்னுடைய 100 வயசுல பரமபதம் ஏகிய பெருமகனார் இந்த வேதாந்தாச்சாரியார். பரிபூர்ண ஆயுள் காலம் வாழ்ந்து பரமனடி சேர்ந்த அந்த வேதாந்தாச்சாரியார் திருவடிகளை நாம் பற்றுவோம். அவர் திருவடிகள் நமக்கு பக்தி, ஞான, வைராக்கியங்களை தந்து உயர்த்தட்டும். அடுத்தது ஐப்பசி மாதத்துல தோன்றிய அருளாளர்களை அவர்களுடைய திருநட்சத்திரங்களின் அடிப்படையில அடுத்த காணொலியில பார்ப்போம். ஐப்பசி மாசத்துல ஆழ்வார் Acharyargal திரு நட்சத்திரங்கள் அதிகமாகவே இருக்கு. இதை விட அது கொஞ்சம் நீண்ட காணொலியாக இருக்கும். அன்பர்கள் காத்திருந்து எல்லாம் வல்ல எம்பெருமான் திருச்செய்திகளை எல்லாம் இதில் கேட்டு மகிழணும்னு பிரார்த்தனை பண்ணி அமைகிறேன். Velga Bharatham.